பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து அந்த தொழிலை செய்யணும். ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு சோர்வு வருது, ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது, அப்போது ஒரு பிரேக் தேவைப்படுது. அந்த பிரேக்கில் உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் செய்கிற பிஸ்னஸையே பிடிச்சு வேலை செய்யுங்க. தனித்தன்மையோட வெற்றியாளனாக நீங்கள் இருப்பீங்க. பிஸ்னஸ் செய்கிறவங்க நூறு மடங்கு லாபம் அதிகமாக நமக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா இந்த கான்செப்டில் நீங்கள் வேலை செய்யுங்க. இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சதுன்னா போதுங்க, அந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் மோனோலித்திக் பர்சனாக இருப்பீங்க. உங்களோட அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது நிறைய பேரோட கேள்வி என்ன தெரியுங்களா? சார் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார், அது சின்ன வேலையாக இருக்கட்டும் பெரிய பிஸ்னஸாக இருக்கட்டும், சார் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார், என்னால் லாபம் சம்பாதிக்கவே முடியல சார், என்ன தான் சார் செய்கிறது, ஒரு டெக்னிக் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. ரெண்டாவதாக ஒரு விஷயம் கேட்குறீங்க, சார் என்கிட்ட வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு பொறுப்பாக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக ஒரு டெடிக்கேஷனாக வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க சார், நான் என்ன தான் சார் செய்யணும்? இந்த ரெண்டு விஷயங்களுக்கு நான் மட்டும் ரிசல்ட் தெரிஞ்சதுன்னா என்னோடய பிஸ்னஸில் நான் சக்ஸஸ் ஆகிடுவேன் சார் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த வீடியோனுடைய முடிவில் இந்த ரெண்டு கேள்விக்கு எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற பதில் உங்களுக்கு தெரியும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு டீ ஷாப் வச்சுருக்கலாம், ஒரு வெஜிடபிள் ஷாப் வச்சுருக்கலாம், ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கலாம், ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஒரு மெடிக்கல் ஷாப்பு, இல்லை ஏதாவது ஒரு சின்ன கடைகள், ஒரு பியூட்டிஷியன், ஒரு டெய்லரிங் ஷாப்பு, இல்லை ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்ஸு, ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸ், ட்ரேடிங்னா வாங்கி நம்ம விற்கிறது, அந்த மாதிரி ஒரு டாய்ஸ் கடை, ஒரு டெக்ஸ்டைல் கடை, ஒரு வெஷல் ஷாப்பு, ஒரு ஜுவல்லரி ஷாப்பு, ஒரு இன்சூரன்ஸ் சர்வீஸ், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களால் சக்ஸஸ் ஆக முடியல, என்ன செய்கிறதுன்னு தெரியல, என்ன டெக்னிக் சார், அந்த அதில் நான் லாபம் வரணும், என்ன என்ன தான் சார் செய்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க. அது சின்ன பிஸ்னஸோ பெரிய பிஸ்னஸோ அதெல்லாம் இல்லைங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் ஓகேங்களா. என்ன ஆகிடுதுன்னா ஒரு சில காலகட்டங்களில் நமக்கு அது போர் அடிச்சிடுது, ஒரு ரெஸ்ட்டு தேவைப்படுது, ஒரு பிரேக் தேவைப்படுது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு எக்ஸ் பிஸ்னஸோ ஒய் பிஸ்னஸோ பண்ணுறீங்க, ஒரு சட்டன் காலகட்டங்களில் ஒரு ஒரு நமக்கு ஒரு ரெஸ்ட்டு தேவைப்படுது, ஒரு பிரேக் தேவைப்படுது. சரி, ஒரு இருபது நாள் பிரேக் உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு சூழ்நிலை ஏற்படுது, சரிங்க இருபது நாள் நீங்கள் பிரேக் எடுத்துகிட்டு வாங்கன்னா அந்த பிரேக்கில் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பிரேக்கில் நமக்கு பிடிச்ச வேலையை செய்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிச்சமான வேலை இருக்கும். என்ன செய்வோம்? ஃபேமிலியோட டூர் போயிட்டு வருவோம், இல்லை ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், இல்லை குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுவோம், இல்லை ஃபேமிலியில் நம்ம சமைச்சு பசங்களுக்கு ஃபேமிலிக்கு நம்ம சமைச்சு கொடுப்போம், சினிமாவுக்கு போவோம், டிவி பார்ப்போம், நேட்டிவ் பிளேஸ்க்கு போவோம், கோ நம்ம கோயில் டூர் போவோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட டூருக்கு போவோம், ஷாப்பிங் போவோம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச வேலையில் எதையாவது ஒன்று நமக்கு பிடிச்ச வேலையை அந்த இருபது நாள் அந்த ரெஸ்ட் டைமில் நம்ம பண்ணுறோம். புரியுதுங்களா? கொஞ்சம் கவனிங்க, நான் ஒரு பெரிய பிலாசபியை ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன் ஓகேங்களா. அப்போது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் ஸ்ட்ரெஸ் ஆகிடுது, அந்த ஸ்ட்ரெஸ் ஆன உடனே ஒரு பிரேக் உங்களுக்கு தேவைப்படுது, ஒரு ரெஸ்ட்டு தேவைப்படுது. அந்த பிரேக் ரெஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறீங்க. நல்லா புரியுதுங்களா? சிம்பிளாக அந்த பிஸ்னஸை பிடிச்சு நீங்கள் வேலை செஞ்சால் லைஃப் ஃபுல்லாக பிரேக் தாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிற பாயிண்ட்டு? இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகுது, ஒரு சோர்வு வருது, உடனே ஒரு பிரேக் வேணும்னு ஃபீல் பண்ணுறீங்க. அந்த பிரேக்கில் பிடிச்ச வேலையை செய்கிறீங்க, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த பிஸ்னஸையே நீங்கள் பிடிச்சு செஞ்சீங்கன்னா லைஃப் ஃபுல்லாக உங்களுக்கு பிரேக் தாங்க. இது புரிஞ்சால் அந்த பிஸ்னஸில் நீங்கள் தாங்க சக்ஸஸ், நூறு மடங்கு உங்களுக்கு லாபம் வரும். எத்தனை பேருக்கு இந்த பாயிண்ட் புரியுது? இன்னொரு தடவை கூட சொல்கிறேங்க. ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு சோர்வு வருது, ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது, அப்போது ஒரு பிரேக் தேவைப்படுது. அந்த பிரேக்கில் உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் செய்கிற பிஸ்னஸையே பிடிச்சு வேலை செய்யுங்க, லைஃப் ஃபுல்லாக பிடிச்சி வேலை செய்யலாம். புரியுதுங்களா? ப்ளஸ் அந்த வேலை செய்கிறீங்க, அந்த பிஸ்னஸ் செய்கிறீங்க, சார் அதை நான் இன்னும் ஒரு சிறப்பாக, ஒரு எஃபிஷியன்சியாக, ஒரு அக்யூரஸியாக, ஒரு ஹானஸ்ட்டாக, ஒரு பர்ஃபெக்ஷனாக, ஒரு டெடிக்கேஷனாக, ஒரு எஃபெக்டிவாக நான் வேலை செய்யணும் சார். அதுக்கு நான் என்ன செய்யலாம்? ஒரு டெக்னிக் நான் சொல்லித்தரேங்க. அதாவது ஸ்பிரிச்சுவல் கனெக்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். தமிழில் என்னென்னா பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து அந்த தொழிலை செய்யணும். அப்படி அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்டோட வேலை செய்யலைன்னா என்ன ஆகும்னாங்க, தொழிலை நீங்கள் செய்வோம், செய்யும் பொழுது ஒரு சோர்வு ஏற்பட்டுரும், ஒரு டயர்ட்னஸ் ஏற்பட்டுரும், அதை விட்டு நம்ம விலகிடுவோம். இப்போ நிறைய பேர் பாருங்கள், பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு அஞ்சு வருஷம் செய்வாங்க, பத்து வருஷம் செய்வாங்க, அதுக்கப்புறம் அந்த லைனில் மார்க்கெட்டில் இருக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ட், அந்த பிஸ்னஸை பிஸ்னஸோட ஸ்பிரிச்சுவல் கனெக்டோட அந்த தொழிலை அவர்கள் செய்யவில்லை. புரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் தமிழில் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து அந்த தொழிலை நான் செஞ்சுருந்தா, இப்போது நானும் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறேன், இன்னொருத்தரும் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாரு, பல பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு, இருபது லட்ச ரூபா காரில் போகிறாரு, அவங்க ஸ்டாஃப்க்கெல்லாம் நல்லா சம்பளம் தராரு. நானும் அதே வேலையை தான் செய்கிறேன், என்னால் சக்ஸஸ் ஆக முடியல. அவர் காய் வாங்குற இடத்துல தான் காய் வாங்குகிறேன், அவர் ப்ரொவிஷன் வாங்குற இடத்துல தான் ப்ரொவிஷன் வாங்குகிறேன், அவர் என்ன டேஸ்ட்டு கொடுக்குறாரோ அந்த டேஸ்ட் தான் நான் கொடுக்குறேன். என்னால் அந்த லாபத்தை எடுக்க முடியல. ஏன்? நம்ம செய்கிற பிஸ்னஸை இன்னொருத்தன் செஞ்சு சக்ஸஸ் ஆகிறாருன்னா ஏன் நம்மளால் செய்ய முடியல? நம்மக்கிட்ட அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகுது, லேக் ஆகுது. புரியுதுங்களா? அப்போது அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்டோட வேலை செஞ்சால் நம்ம செய்கிற வேலையை தான் அவங்களும் அதே வேலையை தான் செய்கிறாங்க. ஆனால் அதனோட ப்ரொடக்டிவிட்டி என்ன வருதுன்னா, ஒரு நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டி தன்மையோட ஒரு எஃபெக்டிவாக ஒரு டைனமிக் பர்சனாக ரிசல்ட் அவங்களுக்கு வருது. நல்ல புரிதல் தன்மையோட சொல்கிறேன் பாருங்கள். அந்த பிஸ்னஸை கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் கனெக்டோட வேலை செஞ்சிங்கன்னா மற்றவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அதே வேலை தான் நம்மளும் பண்ணுறோம். ஆனால் அந்த வேலையினோட அவுட்புட், அந்த வேலையினுடைய ப்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு தனித்தன்மையாக இருக்கும். அது எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் அந்த வேலையோட அவுட்புட் ஒரு க்ரியேட்டிவிட்டியாக, ஒரு நியூ ஐடியாஸோட, ஒரு பர்ஃபார்மன்ஸோட ஒரு டைனமிக் பர்ஃபார்மராக நீங்கள் அதில் தனித்துவமாக விளங்குவீங்க. டைனமிக் பர்ஃபார்மர்னு என்னங்க? தனித்தன்மையோட வெற்றியாளனாக நீங்கள் இருப்பீங்க. அப்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த அவுட்புட்டில் ஒரு க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும், ஒரு நியூ ஐடியாஸோடு இருக்கும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ அந்தளவுக்கு ஒரு தொழிலை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தான். எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் கனெக்ட்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாதுங்க. ஸ்பிரிச்சுவல் கனெக்ட்னா அதை ரசித்து நீங்கள் செய்யும் பொழுது அதனோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, அவுட்புட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு கேள்விக்கு பதில் தெரிஞ்சிருச்சிங்களா? அப்போ ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்க நூறு மடங்கு லாபம் அதிகமாக நமக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா இந்த கான்செப்டில் நீங்கள் வேலை செய்யுங்க. புரியலன்னா ஒன் செகண்ட் இந்த வீடியோவை பாருங்கள், ஒரு புரிதல் தன்மைக்கு வருவீங்க. ரெண்டாவது விஷயம், சார் என்கிட்ட வேலை செய்கிறவங்களாம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட, ஒரு டெடிக்கேஷனாக, ஒரு எஃபெக்டிவாக வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க சார், நான் என்ன தான் சார் செய்கிறது? ஆமாங்க, எப்படிங்க வேலை செய்வாங்க? இப்போது நமக்கு ஒரு ஓனர்ஸ்க்கு ஒரு இலக்கு இருக்குது, ஒரு டார்கெட் இருக்குது, இந்த பிஸ்னஸை இவ்வளோ கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்கு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு அது கிடையாது. அவங்க ஒரு சேலரிக்கு வேலை செய்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம எப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை, ஒரு டெடிக்கேஷனை, ஒரு எஃபெக்டிவ்னஸை, ஒரு எஃபிஷியன்சியை எப்படி எதிர்பார்க்குறது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஆனால் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொண்டு வரலாம். அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்கிறேங்க. அதாவது சிம்பிளாக எல்லா ஓனர்ஸுமே நம்மளாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு இன்புட்டை க்ரியேட் பண்ணோம். அதாவது நம்மக்கிட்ட வேலை செய்கிற நபர்கள்கிட்ட ஒரு உண்மைத்தன்மையை நீங்கள் புரிய வைக்கணும். எப்படி புரிய வைக்கலான்னாங்க, இது நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ புரிய வைக்கலாம். எப்படின்னா, இந்த வேலை இந்த தொழிலில் உங்களோட உழைப்பு என்னோடய வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு டீம் மெம்பர்ஸ்க்கும் ஒவ்வொரு நபருக்கும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்கணும். அட்லீஸ்ட் உங்களோட அந்த அட்மாஸ்பியர் அந்த லேபருக்கு புரிய வைக்கணும். புரியுதுங்களா? ஒன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி புரிய வச்சிங்கன்னா லாபம் உங்களுக்கு அதிகமாக வரும். லாபம் அதிகமாக வரும்போது உங்களோட லேபர்ஸ்க்கு, உங்ககிட்ட வேலை செய்கிற டீம் மெம்பர்ஸ்க்கு ரொம்ப சம்பளம் அதிகமாக கொடுக்கும் பொழுது அவன் அதை விட்டு வெளியில் போக மாட்டான். புரியுதுங்களா? அதாவது நம்ம பண்ணுற தப்பு எங்கே தெரியுங்களா தப்பு பண்ணுறோம்? நம்மளாம் எப்படி தெரியுங்களா நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்கள பார்க்குறோம், என்ன லேட்டாக வர, என்ன இந்த வேலையை சரியாக செய்யலை, தப்பை மட்டுமே சொல்லிகிட்டு இருப்போம். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். நீ வாங்குற சம்பளத்துக்கு நீ செய்கிற வேலையெல்லாம் ரொம்ப கம்மி, இந்த மாதிரி தப்பை மட்டுமே சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனை பாருங்கள், அவங்கக்கிட்ட நிறைய பேர் வேலை செய்வாங்க. ஈவன் அந்த ஓனருக்கும் அந்த லேபருக்கும் கோஆர்டினேஷனே இருக்காது. ஆனால் அந்த அட்மாஸ்பியரில் அந்த லேபர்ஸ், அந்த டீம் மெம்பர்ஸோட உழைப்பு அந்த ஓனருக்கு முக்கியங்கிறது கிரியேட் பண்ணி வச்சுருப்பார். நம்புவாருங்க, எல்லாரையும் நம்புவார். அது அவங்களோட அந்த அட்மாஸ்பியரில் இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிக்கேஷனாக அந்த ஒர்க்கர்ஸ் வேலை செய்யும் பொழுது லாபம் நிறையா வரும் பொழுது சம்பளமும் அதிகமாக கொடுக்குறாரு. அதனால் டெடிக்கேஷனாக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியண்ட்டாக அந்த வேலையை செய்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சதுன்னா போதுங்க, அந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் மோனோலித்திக் பர்சனாக இருப்பீங்க. உங்களோட அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். புரிஞ்சு செயல்படுத்துனீங்கன்னா எந்த தொழில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் லாபத்தை நீங்கள் தட்டி தூக்கலாம். ஒரு டெக்னிக் சொல்லித்தரேங்க, ஒரு அஃபர்மேஷன், ஒரு சூப்பரான அஃபர்மேஷன் இருக்குங்க. நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நம்ம மனசில் அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள்லாம் இல்லாமல் நீங்கள் இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்தி பாருங்கள். நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வேலையாட்களோட நல்ல சம்பளம் கொடுக்குற சூழ்நிலையை சிறப்பாக இந்த இறைவன் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நானும் சந்தோஷமாக இருக்கேன், என் தொழில் ரொம்ப சூப்பராக இருக்குது, என்கிட்ட வேலை செய்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு செயல்படுத்தி பாருங்கள். இந்த ஒரு அஃபர்மேஷன் உங்களை உங்களோட பிஸ்னஸில் ஒரு அற்புதமான தொழில், ரொம்ப அவுட்புட் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் உங்ககிட்ட வேலை செய்கிற ஆட்கள் ரொம்ப சூப்பராக டெடிக்கேஷனாக வேலை செய்வாங்க. ஜஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். கடைசியாக ஒரு ரகசியம் சொல்கிறேங்க. நம்ம முடியாது அப்படிங்கிற தொழிலை இன்னொருத்தர் சக்ஸஸாக பண்ணிகிட்ருக்காங்க, புரியுதுங்களா? அப்போது அந்த தொழிலில் நம்ம சக்ஸஸ் ஆகணும், நம்மளோட அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், நம்ம ஒரு ஒரு டைனமிக் பர்ஃபார்மராக ஒரு வெற்றியாளனாக நம்ம இருக்கணும்னா அந்த பிஸ்னஸை பிடிச்சு செய்யுங்க. ஓகேங்களா? பிடிச்சு வேலை செய்யுங்க. ப்ளஸ் ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்டோட அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறத விட மற்றவங்களுக்கு ஒரு க்ரியேட்டிவிட்டியாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவுட்புட் ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா பல மடங்கு லாபம் நம்மளை நோக்கி வரும். எப்போ ஒருத்தன் ஸ்பிரிச்சுவல் கனெக்டோட வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக இருப்பாங்க. அவங்களுக்கே ஒரு புரிதல் தன்மை இருக்கும். நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, அந்த பிஸ்னஸ் அட்மாஸ்பியரே சொல்லும். நம்மளோட உழைப்பு நம்ம ஓனருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற செயல்பாட்டில் அவன் வேலை செய்யும் பொழுது அந்த வேலை செய்கிற நபர்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டெடிக்கேஷனாக எஃபெக்டிவாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதாங்க உண்மை. ஸோ எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்டோட அந்த வேலையை செஞ்சிங்கன்னா அதனோட efficiency plus labour coordination plus team member coordination ரொம்ப சூப்பராக இருக்கும் பொழுது நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? ஒரு லாஜிக்கே இதுதாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடாதுங்க. ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்டோட இந்த மைண்ட் செட்டோட நான் சொல்கிற அஃபர்மேஷனோட நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நூறு சதவிகிதம் நீங்கள் நினைக்கிற லாபத்தை விட அதிகமான லாபம், அதிகமான தொழிலாளர்களோட ஒத்துழைப்போட தட்டி தூக்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேங்க. ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களும், சின்ன பிஸ்னஸோ பெரிய பிஸ்னஸோ, கொஞ்சம் இந்த வீடியோவை கேட்க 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 ஒரு புரிதல் தன்மை உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு பெரிய பிலாசபியை ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். புரிஞ்சு செயல்பட்டால் நீங்கள் நாளைய வெற்றியாளர்கள் தான். நூறு சதவீதம் நீங்கள் வெற்றியடையக்கூடியவர்கள் தான். அதற்கு முழு தகுதி நமக்கு இருக்குது. செயல்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.